நேரம் சரியாக 12 மணி 55 நிமிடங்களை கடந்திருக்கின்ற இந்த பொழுதிலும் கூட ஏராளமான உறவுகள் நிகழ்ச்சியின் பக்கமாக வாட்ஸ்அப் பக்கத்தினூடாக ஏராளமான கவிவரிகளையும் எழுதி அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கின்றாங்க. அவர்களுடைய கவிவரிகள் அதே போன்றுதான் கதைகளுக்கு உயிரோட்டம் கொடுத்து நாங்களும் அவர்களையும் உயிர்ப்பித்துக் கொண்டு நாங்களும் பயணிக்க காத்திருக்கிறோம். தொடர்ச்சியாக நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். நேரம் சரியாக 12 மணி 55 நிமிடங்கள் அதிகாலை நேரம். இன்றைய தினம் நிகழ்ச்சியை அலங்கரிக்க காத்திருக்கிறது ஒரு சின்ன குட்டி தேவதையின், சிறகுடைந்த குட்டி தேவதையின் கதைதான் இன்றைய தினம் நிகழ்ச்சியை அலங்கரிக்க காத்திருக்கிறது. அவள்தான் வீட்டின் முதல் வாரிசு. வீட்டின் ஒவ்வொரு சுவரும் பாசம் சிதறிய பூக்களால் அலங்கரிக்கப்பட வேண்டும் என்பது போல் சோபியா பிறந்தபோது அனைவரும் சந்தோஷப்பட்டனர், சிலரை தவிர. அவளுக்கு பிறந்தது ஒரு பெரிய பொறுப்பு. ஆனால் அந்த பொறுப்பிற்கு பக்கபலமாய் பாசம் கிடைக்கவில்லை. தாய் தந்தை என்ற பெயரில் இருந்தாலும் உண்மையான அன்பு கிடைக்காமல் தான் வளர்ந்தாள். பெண் குழந்தையா முதல்ல, அதுவும் என்று பலரும் நிமிர்ந்து பார்க்காமல் புறக்கணித்து வந்தார்கள். சின்ன வயதிலேயே வாழ்க்கை அவளுக்கு கற்றுத்தந்த பாடம், யாரும் யாருக்கு இங்கு இல்லை, இங்கும் இல்லை, ஆகவே நீயும் யாருக்காவது இருக்க முயற்சிக்காதே. பள்ளிக்கூடம் இருந்தும் அவளுக்கு ஒரு புதிர் மாதிரியே. நண்பர்கள் இருந்தும் நண்பனாய் இல்லாதவர்கள். சிரித்தாலும் முகத்தில் இருக்கும் சுகம் முழுவதும் இல்லை. பேசினாலும் பேச்சில் பாசமில்லை. வாழ்க்கை அவளுக்குள் துடிக்கும் சின்ன தேவதையை அடக்க முயன்றது. ஆனால் அவள் சிறைப்பட்ட குட்டி தேவதையாக இல்லாமல் சிறகுகளை மீண்டும் வளர்க்க தயாரானவள். இந்த அருமையான கதையை எழுதி அனுப்பி வைத்தவங்க டிங்கோமலை மூதூர் மண்ணிலிருந்து உங்கள் அன்பு தோழி சைனப் அருமையான கதையை எழுதி அனுப்பி வைத்திருந்தவங்க. உங்களுக்கு விருப்பமான கதையை, கவிதைகளை நீங்களும் எழுதி அனுப்பலாம். Cheemai nanpan YouTube தளம் காத்திருக்கிறது உங்களுடைய அன்பான உறவுகளுக்கு எடுத்துச் செல்ல. மற்றொரு கதை கவிதைகளோடு நாங்களும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பான அன்பு நண்பன் சாலிகேன்.